கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் பொதுவான பலன்கள். இருபத்தேழு நட்சத்திரங்களில் சூரியனின் முதல் நட்சத்திரமாக வருவது கார்த்திகை நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தில் பிறந்த நீங்கள் அரசாங்க பதவிகளுக்கும் அதிகாரத்துக்கும் உரிய கிரகமான சூரியனின் அம்சத்தில் பிறந்தவர்கள். இந்த நட்சத்திரத்தின் இரண்டு, மூன்று, நான்கு இம்பாதங்களை கட்டடக்கலைக்கும் வாகனங்களுக்கும் அதிபதியான சுக்கிரன் ஆதிக்கம் செலுத்துகிறார். நட்சத்திர மாலை என்னும் நூல் நல்லது கெட்டது அறிந்து நியாயத்தை நிலைநாட்டும் நீதிமான்களாகவும் குணவான்களாகவும் கல்வி மீது விருப்பம் உள்ளவர்களாகவும் விளங்குவீர்கள் என்கிறது. தேஜஸ்வி என்கிறது யவன ஜாதக பாடல். பார்ப்பதற்கு அழகாகவும் தேஜஸ் உடையவர்களாகவும் கம்பீரமாகவும் இருப்பீர்கள். பிருகத் ஜாதக நூல் மிகவும் பிரசித்தி பெற்றவர்கள் என்று கூறுகிறது. பிருகத் ஜாதக நூல் மிகவும் பிரசித்தி பெற்றவர்கள் என்று கூறுகிறது. ஜாதக அலங்கார நூல் கொள்ளும் ரசவர்க்கத்தில் பிரியன், அற்ப நித்திரையன், கூறுன் செஞ்சொல் என்கிறது. அதாவது இனிப்பை விரும்பி உண்பவன், ஆழ்ந்த உறக்கமில்லாதவன், அரசர்களுக்கு பிரியமானவன் என்று பொருள். கார்த்திகை நட்சத்திரம் முதலாம் பாதம் மேஷ ராசியிலும், இரண்டு, மூன்று, நான்கு இம்பாதங்கள் ரிஷப ராசியிலும் வரும். மொத்தத்தில் கார்த்திகை நட்சத்திரக்காரர்களான நீங்கள் சுறுசுறுப்பாகச் செயல்படுபவர்கள். சற்று உயரமும் நடுத்தர உடல் வாகும் பரந்த நெற்றியும் கொண்டவர்கள். எப்போதும் சிரித்த முகத்துடன் இருப்பீர்கள். தசை பலத்தை விட எலும்பு பலம் உங்களுக்கு அதிகம். எதையும் வெளிப்படையாக பேசுவீர்கள். குழந்தை பருவத்தில் கையில் கிடைப்பதையெல்லாம் எடுத்து வீசும் அளவுக்கு அடிக்கடி கோபம் வரும். சூடான உணவில் மட்டுமே விருப்பம் இருக்கும். பழைய உணவுகளை தொடமாட்டீர்கள். பசியை கொஞ்சம் கூட பொறுக்க மாட்டீர்கள். பள்ளி பருவத்தில் கராத்தே, குங்ஃபூ போன்ற தற்காப்பு கலைகளில் ஆர்வம் காட்டுவீர்கள். உங்களில் பலர் சாரணர் இயக்கத்தில் பங்கேற்பார்கள். காரசாரமான விவாதங்களில் உங்களுக்கு நிகர் நீங்களேதான். அதனால்தான் இந்த நட்சத்திரத்தில் பிறந்த பலர் சிறந்த வழக்கறிஞராகவும் பள்ளி ஆசிரியராகவும் கல்லூரி பேராசிரியராகவும் திகழ்வார்கள். சிலர் மருத்துவத் தொழிலில் சிறந்து விளங்குபவர்களாகவும் மக்களுக்கு சமூக சேவை செய்யக்கூடிய பெரிய பதவியை வகிப்பவர்களாகவும் இருப்பார்கள்.
சுதந்திர போராட்ட தியாகிகளில் பலர் கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களே. சித்தர்கள் மற்றும் அரசர்களில் சிலர் மேஷ ராசியில் வரக்கூடிய கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். இரண்டு, மூன்று, நான்காம் பாத ரிஷப ராசியில் பிறக்கும் கார்த்திகை நட்சத்திரக்காரர்கள் மக்களை வழிநடத்திச் செல்பவர்களாக இருப்பார்கள். முழு சுதந்திரமுள்ள இடத்தில் வேலை கிடைக்கும். மற்றவர்கள் உங்களை கட்டுப்படுத்தினாலோ கட்டாயப்படுத்தினாலோ உத்தியோகத்தை உடனே உதறித் தள்ளிவிடுவீர்கள். அதனால் உங்களில் பலர் மத்திய வயதில் நிறுவனங்களை நிறுவி நடத்துவீர்கள். உணவு, கெமிக்கல் வியாபாரத்தில் ஈடுபடுவீர்கள். காதல் விவகாரத்தில் ஒதுங்கியே நிற்பீர்கள். திருமண வாழ்க்கையிலோ கராராக இருப்பீர்கள். பலர் மனைவியிடம் கூட விட்டு கொடுத்து போக மாட்டீர்கள். வீட்டிலும் சரி வெளியிலும் சரி அழுத்தமான ஆழமான கொள்கை உடையவர்களாக இருப்பீர்கள். பெரிய கனவுடன் பிள்ளைகளை வளர்ப்பீர்கள். அளவுக்கு அதிகமாக ஆடை ஆபரணங்களை அடுக்கி வைப்பதில் ஆர்வம் இருக்காது. ஆடம்பரமாக இல்லாமல் யதார்த்தமாக இருப்பீர்கள். கனவு உலகத்தில் சஞ்சரிப்பதெல்லாம் உங்களுக்கு பிடிக்காது. தன் சக்திக்கு முடிந்ததை செய்து முடிப்பதில் திறமையானவர்கள் நீங்கள். அதீதமான தெய்வ பக்தி உண்டு. ஆனால் தெய்வ பக்தியைக் காட்டிலும் தாய், தாய் நாடு, தாய் மொழியின் மீது அதிக பாசம் இருக்கும். முப்பத்தி மூன்று வயது முதல் உங்களுடைய வாழ்வில் ஏற்றம் உண்டாகும். முன்பின் சம்பந்தமில்லாதவர்களின் நட்பால் முன்னேறுவீர்கள். மலேரியா, இதய நோய், ஒற்றை தலைவலி ஆகியவை வந்து நீங்கும். உங்களுக்கென ஒரு தனிப்பாதையை அமைத்துக் கொண்டு பயணிக்கும் நீங்கள் நீண்ட வாழ்வு வாழ்வீர்கள். கார்த்திகை நட்சத்திரக்காரர்களின் கோயில் நாகப்பட்டினம் மாவட்டம் தரங்கம்பாடி தாலுக்கா கஞ்சா நகரம் எனும் ஊரில் அமைந்துள்ளது அருள்மிகு காத்திர சுந்தரேஸ்வரர் திருக்கோயில். தாயார் துங்கபாலஸ்தானம்பிகை. கார்த்திகை நட்சத்திரக்காரர்கள் தங்கள் தோஷங்கள் நிவர்த்தியாவதற்கு இங்கு வந்து இறைவனை வழிபடுகின்றனர். இதுவரை எங்களது வலையொலி சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நபர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருக்கும் பட்சத்தில் அனைவருக்கும் பகிருங்கள். வணக்கம், வாழ்த்துக்கள்.